Seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். பறக்கும் ஒயர்கள் பறிக்கும் உயிர்கள் இன்றைய கள ஆய்வை தொகுத்து வழங்குவதற்காக நான் அன்சர் அலி. இன்று காலை முதலே நியூஸ் செவன் தமிழில் சென்னை மாநகராட்சியின் பல்வேறு பகுதிகளில் ஆங்காங்கே அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உய ஒயர்களால் எவ்வளவு பிரச்சனை ஏற்படுகிறது என்பது தொடர்பாக ஒரு விரிவான கள ஆய்வை நடத்தி வருகிறோம். சென்னையின் பல்வேறு பகுதிகளில் நமது செய்தியாளர்கள் சென்று அங்கு என்ன நிலவரம் என்பதை மக்களின் கருத்துக்களோடு எடுத்துரைத்தார்கள். இந்த கள ஆய்வு எதற்காக, அது தொடர்பான ஒரு செய்தி தொகுப்பை முதலில் பார்க்கலாம்.
கடந்த மே மாதம் ராயபுரம் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் சென்ற அசோக்குமார் என்பவர் சாலையில் அறுந்து விழுந்திருந்த கேபிள் ஒயரை கவனிக்காமல் சென்ற நிலையில் எதிரே வந்த எம்டிசி பேருந்து மோதி விபத்தில் சிக்கினார். இதில் அசோக்குமார் பேருந்தின் அடியில் சிக்கிய நிலையில் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இந்த பரபரப்பு அடங்கும் முன்பே மற்றொரு அதிர்ச்சி சம்பவமும் நடைபெற்றது. கடந்த ஜூன் பதினெட்டாம் தேதி மணிகண்டன் என்பவர் லயோலா கல்லூரியில் எம்பிஏ தேர்வு எழுத செல்லும் போது ஸ்டெர்லிங் ரோடு பகுதியில் மரத்தில் இருந்து தொங்கிய ஒயர் கழுத்தில் சிக்கி கீழே விழுந்தார். இதில் கழுத்து பகுதியில் பலத்த காயமடைந்த அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இதுபோன்று சென்னையில் பல விபத்துகள் ஆங்காங்கே நிகழ்ந்து வருவது தொடர்கதையாகியுள்ள நிலையில் பல்வேறு முக்கிய சாலைகளில் தொலைத்தொடர்பு கேபிள்கள் சாலைகளில் குறுக்கும் நெடுக்குமாக ஒழுங்கற்ற முறையில் கிடப்பதுதான் இதற்கு காரணம் என்பதே பொதுவான கருத்தாக உள்ளது. பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் சென்னை வாசிகளின் கவனம் முழுவதும் தங்கள் வேலையிலேயே இருப்பதால் சாலையில் அறுந்து கிடக்கும் கேபிள்கள் கவனிக்காமல் சென்று விபத்துகளில் சிக்கும் சூழல் உருவாகிறது. இது ஒரு புறம் இருக்க, மெட்ரோ ரயில் பணிகள் நடைபெற்று வருவதால் பல்வேறு சாலைகள் ஒரு வழிச்சாலையாக மாற்றப்பட்டுள்ளதன் காரணமாக குறுகிய சாலைகளில் இருசக்கர வாகன ஓட்டிகள் செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. வழக்கத்துக்கு மாறாக புதிய சாலைகளில் செல்பவர்கள் மரத்தில் இருந்து கீழே தொங்கும் கேபிள்களை சரியாக கவனிக்காமல் சென்று பல்வேறு விபத்துகள் ஏற்படும் சூழலும் உள்ளது.
குறிப்பாக மழைக்காலங்களில் பலத்த காற்றுடன் பெய்யும் மழையால் மரங்களில் கட்டப்பட்டுள்ள கேபிள்கள் அறுந்து சாலையின் நடுவே விழுவதால் பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்து நேரும் நிலையும் உருவாகியுள்ளது. தனக்கு நிகழ்ந்த உயிருக்கு ஆபத்தான சம்பவம் குறித்து விவரித்த மணிகண்டன் என்பவர் கேபிள் பதிப்பதற்காக தோண்டப்பட்ட குழிகள் முழுமையாக மூடப்படாததால் விபத்தில் சிக்கியதாக தெரிவித்தார்.
பேர் பொன்மணிகண்டன். நான் இன்னைக்கு லயோலா காலேஜில் நடந்த எம்பிஏ எக்ஸாமுக்காக பைக்கில் போயிட்டு இருந்தப்போ காலைல பத்து மணி போல் ஸ்டெரிங் ரோட்டில் இருக்கிற ஒரு மரத்தில் ஒயர் தொங்கிட்டு இருந்தது. நான் போகிறப்ப ஒயர் கண்ணுக்கே தெரியாமல் இருந்த இடத்துல நான் கரெக்டாக பைக்கில் போகிறப்ப மாட்டிக்கிட்டு என் கழுத்தில் இப்படி அடிபட்டு பெருங்காயம் பெருசாக படலனாலும் இதுவே வலி தாங்க முடியாத லெவலுக்கு அடிபட்டிருக்கு. இதை நேற்று நடந்த மழை காற்றுனால அது ஒயர் அப்படி தொங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். அதை கார்ப்பரேஷன் வந்து அதை ஒழுங்காக சரி பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன். Thanks.
இத்தகைய விபத்துகள் நேராமல் இருக்க தொலைத்தொடர்பு கேபிள்கள் கட்டக்கூடியவர்களுக்கு உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என்பதும், கட்டப்பட்ட கேபிள்களை கண்காணிக்க அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்பதும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. அதேபோல் அச்சுறுத்தும் வகையில் கேபிள்கள் கட்டியிருந்தால் உடனடியாக அவற்றை அகற்றி சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். செய்தியாளர் Samuel Ebenezer, news seven Tamil, Chennai.
News seven தமிழுக்கு செய்தியாளர் சாமுவேல் வழங்கிய அந்த செய்தி தொகுப்பை பார்த்தோம். இதில் பல்வேறு விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்குது. காலையில் அவசர அவசரமாக பணிக்கு செல்பவர்கள், பள்ளிக்கு செல்பவர்கள், கல்வி நிலையங்களுக்கு செல்பவர்கள் ஏற்கனவே ஒரு வழி பாதையாக திருப்ப விடப்பட்டுள்ள பல்வேறு சாலைகளில் ப பயணிக்கும் பொழுது இந்த அறுந்து தொங்கக்கூடிய கேபிள்கள் அல்லது சரியாக முறையாக அதை ரூட் பண்ணப்படாத கேபிள்கள்லாம் பிரச்சனையை ஏற்படுத்துது, மக்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு காலையிலிருந்தே நமது செய்தியாளர்கள் அஜித் அஜய் மற்றும் சாமுவேல் ரெண்டு பேருமே இந்த களத்தில் போய் சென்னை மாநகராட்சி பகுதிகளில் முழுவதுமாக கள ஆய்வு செஞ்சுருக்காங்க. அவங்க இரு இரண்டு பேருமே இப்போது நேரலையில் இணைந்து இன்றைக்கு செய்த கள ஆய்வு, அதில் பொதுமக்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள், அதிகாரிகள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களை பற்றி சொல்ல இருக்கிறாங்க. முதலாவதாக நாம் சாமுவேல் கிட்ட போகலாம். எபினேசர் சாமுவேல், வணக்கம். இன்றைக்கு காலையிலிருந்தே நீங்கள் இந்த கள ஆய்வை பார்த்துருக்கீங்க. சென்னையில் நீங்கள் நுங்கம்பாக்கம், சேத்துப்பட்டு, பூந்தமல்லி ஹைரோடு, அந்த மாநகராட்சி இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம், வேப்பேரி உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் கள ஆய்வு செஞ்சீங்க. நீங்கள் கள ஆய்வில் என்ன என்ன விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுது? இந்த கேபிள்னால எவ்வளோ பிரச்சனைகளை மக்கள் சந்திக்கிறாங்க, நீங்கள் அவங்ககிட்ட கேட்ட கருத்துக்கள், இந்த கள ஆய்வின் மூலமாக ஒட்டுமொத்தமாக இன்று நம்ம என்ன விஷயத்தை மக்களுக்கு சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத தொகுத்து முழுமையான விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் ஆன்சர் அலி. குறிப்பாக இன்றைய தினம் அதாவது நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி சார்பாக பறக்கும் உயிர் ப பறிக்கும் பறக்கும் உயர் பறிக்கும் உயிர் என்ற தலைப்பின் கீழாக இன்று சென்னை மாநகரத்துக்கு உட்பட்ட பல்வேறு பகுதியில் நாம் சென்று கள ஆய்வில் மேற்கொண்டோம். குறிப்பாக நுங்கம்பாக்கம், சேத்துப்பட்டு, பூந்தமல்லி, அதாவது ஹைரோடு மற்றும் வேப்பேரி உள்ளிட்ட பகுதிகளில் நாம் நேரடியாக களத்துக்கு சென்று அப்பகுதியில் செல்லக்கூடிய அதாவது இந்த கேபிள் ஒயர்களால் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அவர்கள் இதனால் எவ்வளவு பாதிக்கப்படுகிறார்கள் என்பது தொடர்பான அதாவது காட்சிகளும் நாம் பதிவு செய்து அதோடு கூட மக்களிடையே பேட்டிகளும் கேட்டு மற்றும் அவருடைய கருத்துக்களையும் பதிவு செய்திருந்தோம். குறிப்பாக இன்றைய தினம் நாம் இந்த நிகழ்வை நாம் முன்னெடுக்கும் போதே காலை முதலே மக்கள் சொல்கிறது ஒரே கோரிக்கை என்னவென்றால், இது தொடர்பாக நாங்கள் பல முறை மாநகராட்சியிடம் புகார் தெரிவித்திருக்கிறோம், ஆனால் இதுவரை மாநகராட்சி சார்பில் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பது அவர்களுடைய பெரிதான ஒரு கோரிக்கையாகவும் அவர்கள் வலியுறுத்துவதாகவும் இருக்கிறது. அதே போல இந்த நெடுஞ்சாலைகளில் அதே போல இந்த மெட்ரோ பணிகளானது சென்னை மாநகரத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. அது அதே போல இவர்களுக்கு வந்து செல்லக்கூடிய மாற்று வழிகளானது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா மக்கள் இயல்பாக செல்லக்கூடிய பாதையை தவிர்த்து மாற்று வழிகளில் செல்லும்பொழுது ஒரு தெருக்கள் உள்ள செல்லக்கூடிய சூழல் இப்போ இது போன்ற சூழலானது விலகி வருகிறது. இந்த நிலையில் அவர்கள் போகும்பொழுது அங்கு இருக்கக்கூடிய மரங்களிலிருந்து அறுந்து கீழே தொங்கக்கூடிய இந்த ஒயர்களால் அந்த வாகன ஓட்டிகளுக்கு பெரும் சிக்கலானது ஏற்படுகிறது. ஏன்னா குறிப்பாக இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் ஹெல்மெட் அணிந்து செல்கிறார்கள். அவர்களுக்கு மேல் அவர்கள் தலைக்கு மேல் என்ன இருக்கிறது என்று அவரால் கவனிக்க முடியாத சூழலானது நிலவி வருகிறது. இதனால் தற்பொழுதைய காலங்களில் அதாவது மாலை வேளைகளில் காற்றுடன் கூடிய மழை பெய்கிறது. இரவு வேளைகளில்
தொங்கி இருக்கக்கூடிய காட்சிகளும் நாம் பதிவு செய்திருக்கிறோம். இது தொடர்பாக பகுதி வாசிகளிடம் வாகன ஓட்டிகளிடம் பேசும்போது அவர்கள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். பலர் இதனால் பாதிப்படைந்தும் பலருக்கு இதனால் மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த மாதம் பார்த்தோம்னால் ராயப்பேட்டையில் அசோக் என்பவர் இந்த கேபிள் வயரில் சிக்கி பேருந்தில் அதாவது அடியில் சென்று அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருந்தார். அதே போல ஸ்டர்லிங் ரோட் பகுதியில் பார்த்தோமானால் மணிகண்டன் என்பவர் தனது அதாவது எம்பிஏ எக்ஸாம் ஆனது அவர் எம்பிஏ எக்ஸாம் ஆனது எழுத செல்கின்ற போது அவருக்கு அதாவது தலைக்கு மேல் இருந்த ஒயரை அவர் சரியாக கவனிக்காத காரணத்தால் அவருடைய அந்த ஒயரானது அவர் கழுத்தை நெருக்கி அவர் கீழே விழுந்து அவர் ஆபத்து அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியது தொடர்பான வீடியோ பதிவுகளும் நாம் முன்னால பார்த்திருந்தோம். போல மக்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் அவர்கள் அனுதினம் பயன்படுத்தக்கூடிய சாலைகள் முறையாக பராமரிக்கப்படவில்லை என்பதும் அவர்களுக்கு பிரதான கோரிக்கை இருக்கிறது. இது தொடர்பாக நாம் இன்றைய தினம் அதாவது சென்னை பெருநகர காவல் அதாவது ஆணையர்களும் நாம் கேட்டிருந்தோம். இது தொடர்பாக அவருடைய வழிகாட்டுதல் பேரில் கூடுதல் ஆணையர் அதாவது சுதாகர் அவருடைய அவருக்கு நாம் போய் கேட்கும் போது அவர் கூறியது
அவருடைய அவரிடத்தில் நாம் போய் கேட்கும் பொழுது அவர் கூறியது என்னவென்றால், அதாவது பெருநகர் சென்னைக்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய சாலையில் டிராஃபிக் சிக்னல் மற்றும் காவல்துறை பயன்படுத்தக்கூடிய அதாவது போலீஸ் பூத் என சொல்லக்கூடிய இந்த இடங்களிலெல்லாம் தனியாருக்கு சொந்தமான கேபிள்களானது கட்டியிருந்தால் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்று அவர் உத்தரவானது பிறப்பித்திருந்தார். இதைத் தொடர்ந்து நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி இந்த செய்தி எதிரொலியாக உடனடியாக காவலர்களும் அதாவது ஒவ்வொரு அதாவது பூந்தமல்லி ஐ ரோடு அதாவது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் தொடங்கி அதே போல கோயம்பேடு வரை இருக்கக்கூடிய அனைத்து சிக்னல்களிலும் அதாவது காவல்துறையினர் தனியாக சென்று அந்த எந்தெந்த ஒயர் தனியாருக்கு சொந்தமான ஒயரா அல்லது காவல்துறை பயன்படுத்தக்கூடிய சிசிடிவி கேமரா மற்றும் சிக்னல் கேமரா அதாவது சிக்னலில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய கேமராக்கு தொடர்புள்ள ஒயரா என்பது குறித்து அவர்கள் ஆய்வானது மேற்கொண்டார்கள். ஆனால் தனியாருக்கு சொந்தமான ஒயர்கள் இது போன்று ஏதாவது இருக்குமானால் உடனடியாக அந்த ஒயர்களை அங்கிருந்து அகற்ற அகற்ற வேண்டும் என்றும் காவல்துறையானது உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் காலை முதல் நாம் ஒவ்வொரு பகுதிக்கு சென்று இந்த கல ஆய்வு மேற்கொள்ளும் போதுதான் தெரிய வருகிறது. அதாவது இந்த கேபிள்களால் அநேகர் அதாவது பல பாதிப்புக்குள் உள்ளாகி வருகின்றன. இது மட்டுமில்லாமல் மின்சார ஒயர்களும் மின்சார இணைப்புகளும் அதாவது இந்த சாலை ஓரங்களில் அதாவது மக்கள் நடமாடக்கூடிய நடப்பாதையின் வழியிலே இந்த சாலை மின்சார ஒயர்களும் செல்லுகிறது. அதே போல இந்த மாநகரத்துக்கு உட்பட்ட கால்வாய்கள் அடியிலும் இந்த மின்சார ஒயரானது செல்லும்போது அதில் ஏதாவது பழுது ஏதாவது ஏற்பட்டால் வருகின்ற மழைக்காலங்களில் அவர்களை மின்சாரம் தாக்குமோ என்ற ஒரு அச்சத்திலே மக்கள் அப்பகுதியில் அதை கடக்க கடக்கிறதாகவும் இந்த சூறை பகுதி மக்களானது தெரிவித்திருந்தார்கள். அதே போல வங்கிக்கு செல்பவர்கள், அதே போல பொதுமக்கள் பேருந்து நிறுத்தத்தில் அமரு அமரக்கூடிய அந்த இரும்பு நாற்காலியின் மீது அந்த மின்கம்பிகளான மின்கம்பி மற்றும் இந்த இன்டர்நெட்டுக்காக போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த கேபிள்களானது முற்றிலும் அங்கே சுற்றி ஒரு அபாயகரமான சூழ்நிலை ம மக்கள் அந்த பேருந்து நிறுத்த நிறுத்தத்தில் அமர்ந்து அவர்கள் பேருந்துக்காக பயணிக்கக்கூடிய நிலைகளும் நம்மளால் என்னாலே நம்ம கல ஆய்வில் நம்ம வீடியோ பதிவோடு நாம் எடுத்து நம்ம காட்டிருந்தோம். ஏனென்றால் மக்களுடைய உயிருக்கு எந்த ஒரு அச்சுறுத்தல் இல்லாத வகையில் இந்த கேபிள்கள் அனைத்தும் பொருத்தப்பட வேண்டும். மாநகராட்சிக்கு உட்பட்ட அதிகாரிகள் இதுக்கு தனி அதிகாரிகள் ஒருத்தர் போட்டு இதுக்காக வழிகாட்டு நெறிமுறைகளானது போடப்பட வேண்டும் என்பதும் அதாவது பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. மாநகராட்சி சார்பாக சாலை ஓரங்களில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த கேபிள் ஒயர்களை உட முறையாக பராமரிக்க ஒரு அதிகாரிகளை பயன்படுத்தி அவர்களுடைய மேற்பார்வையில் இதை பராமரிக்க வேண்டும் என்பதும் பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆன்சர் அலி.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பதிவு செய்ததற்கு நன்றி சாமுவேல். நீங்கள் இணைப்பில் இருங்க, நம்ம அடுத்தடுத்து பேசலாம். மாநகராட்சியை பொறுத்தவரையில் மாநகராட்சி ஒரு சில விதிமுறைகளை இந்த கேபிள் ஒயர் போடுவதில் பின்பற்றுகிறது. மாநகராட்சியிடம் உரிய அனுமதி பெற வேண்டும். எந்த நிறுவனம் கேபிளை இது போல சாலை ஓரமாக எடுத்துச் செல்ல விரும்புகிறதோ அந்த நிறுவனம் மாநகராட்சியிடம் அதிக அனுமதி பெற வேண்டும். எவ்வளவு கேபிள்கள் எவ்வளவு தூரத்திற்கு போடுகிறார்களோ அதற்கான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்றெல்லாம் விதிகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் ஓஎஃப்சி கேபிள்களை, அதாவது ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஓஎஃப்சி கேபிள்களை சென்னை மாநகராட்சி முழுவதும் கிட்டத்தட்ட ஐயாயிரம் கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த கேபிள் போட்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இதில் இந்த தொலைக்காட்சிக்காக பயன்படுத்தப்படும் கேபிள்களும் அடக்கம். இவையெல்லாம் வந்து முறையாக அனுமதி பெற்றிருக்கிறதா என்றால் இல்லை என்கிற ஒரு பிரச்சனையும் இருக்கிறது. நீங்கள் இந்த காட்சிகளை பார்க்கும்போதே தெரியும், இந்த காட்சிகளில் ஒயர்கள் எப்படியெல்லாம் சாலை ஓரங்களில் பிரதான சாலைகளிலே அது எப்படி இருக்கிறது, எந்த சூழ்நிலையில் இருக்கிறது என்பதை பார்க்க முடியும். கேபிள்களை ரூட் செய்யும்போது குறிப்பிட்ட உயரத்தில் அவை இருக்க வேண்டும், பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது, இதற்கென தனியான கம்பங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும் என்றெல்லாம் விதிகள் இருக்கிறது. ஆனால் அனுமதி பெற்று ஒருவர் வைக்கக்கூடிய கம்பத்திலேயே அனுமதி இல்லாமல் அந்த கேபிள் ஒயர்களை அதிலேயே ரூட் செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. அது தவிர காவல்துறையினர் பயன்படுத்தக்கூடிய கம்பங்களிலும் இந்த கேபிள்கள் ரூட் செய்யப்படுகின்றன. மின்கம்பங்களில் பெரும்பாலான இடங்களில் மின்கம்பங்களில் இந்த கேபிள்கள் ரூட் செய்யப்பட்டு எப் எவ்வளவு மீதம் இருந்தாலும் அதை சரியான அளவில் கட் வெட்டி அதை பயன்படுத்துவோம் அப்படிங்கிற இது இல்லாமல் எப்போ எவ்வளவு இருக்குதோ அதிலே சுருட்டி அப்படியே அதில் மாட்டி விடுறது, இந்த மாதிரி சூழ்நிலைகளை நம்ம சென்னை ஃபுல்லாக பார்த்துட்டு வரோம். இப்போ அடுத்ததாக அஜய் நேரலையில் இருக்கிறார், அவர்கிட்ட கேட்கலாம். அவர் இன்றைய காலையில் T Nagar, K K Nagar, Vadapalani, Teynampet, Saidapet உள்ளிட்ட சென்னையின் மையப்பகுதி முழுவதும் சுற்றி கள ஆய்வு செஞ்சிருந்தார். இப்போ அஜய் நேரலையில் இருக்கார், அஜய்கிட்ட கேட்கலாம். அஜய், காலையிலிருந்து சென்னையின் பிரதான பகுதிகள், குறிப்பாக சென்னையின் மையப்பகுதிகளில் நீங்கள் கள ஆய்வு செஞ்சிருந்தீங்க, அங்கே நிலவரம் எப்படி இருக்குது, பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்க? நான் பேசுறது கேட்குதா உங்களுக்கு? நீங்கள் இணைப்பில் தான் இருக்கிறீங்க. சென்னையின் மையப்பகுதி முழுவதும் இன்னைக்கு கள ஆய்வு செஞ்சுருக்கீங்க. குறிப்பாக Chennai T Nagar, K K Nagar, Vadapalani உள்ளிட்ட பகுதிகளில் கள ஆய்வு செஞ்சுருக்கீங்க. அங்கே என்ன நிலவரம், அங்கே கேபிள்கள் எப்படி வந்து ரூட் செய்யப்பட்டிருக்குது, பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்க, அது தொடர்பான கருத்துக்களை முழுமையாக பதிவு செய்யுங்க.
சஃலி, நீங்கள் குறிப்பிட்டது போல காலை முதலே நாம் இந்த நியூஸ் செவன் தமிழ் கள ஆய்வை நடத்தி வருகிறோம். அதன் ஒரு பகுதியாகத்தான் நான் தியாகராய நகர், அதனைத் தொடர்ந்து கே கே நகர், வடபழனி, அசோக் நகர், அண்ணா சாலையை ஒட்டியிருக்கக்கூடிய சைதாப்பேட்டை, தேனாம்பேட்டை, கிண்டி போன்ற பகுதிகளெல்லாம் கேபிள் ஒயர் தொடர்பான கள ஆய்வில் மேற்கொண்டோம். அப்பொழுது பல பகுதிகளில், சில பகுதிகளில் கம்மியாகவும் பல பகுதிகளில் மிக அதிகமாகவும் இந்த கேபிள் ஒயர்கள் அருந்து தொங்கக்கூடிய காட்சியும் நம்மால் பார்க்க முடிந்தது. அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் அவர்களுடைய என்ன மாதிரியான விளைவுகளை சந்திக்கிறார்கள் என்பதையும் அவர்கள் தரப்பிலிருந்து கூறினார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த கே கே நகர், வடபழனி, இந்த தி நகர் பகுதிகளில் மிக அதிகமாக இந்த கேபிள் ஒயர்களும் இன்டர்நெட் ஒயர்களும் காணப்படுகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த கேபிள் ஒயரும் இன்டர்நெட் ஒயரும் அருந்து தொங்குவதற்கான காரணங்கள் என்ன என்ற கள ஆய்வில் நாம் ஆராய்ந்து பார்த்தபோது மிக மூ மூன்று முக்கிய காரணங்களாக நாம் பார்க்க முடிகிறது. முதல் காரணம் மெட்ரோ ரயில் பணிகள். இந்த மெட்ரோ ரயில் பணியின் காரணமாக அந்தந்த ஒயர்கள் அறுக்கப்பட்டு அங்கேயே கட்டிவிடப்பட்டு ஒரு முறையற்ற முறையில் அப்படியே வி விடப்பட்டிருக்கிறது. மற்றொரு முறை பார்த்தோம் என்றால் பாதாள சாக்கடை பணி. பாதாள சாக்கடை பணிக்காக பள்ளம் தோண்டப்பட்டு அங்கு அடியில் இருக்கக்கூடிய இன்டர்நெட் ஒயர்கள் முறையாக அப்புறப்படுத்தப்படாமல் அப்படியே அதை வெளிப்புறமாக தெரியும் வரை விடப்பட்டிருக்கிறது. மற்றொரு முறையை பார்த்தோம், குறிப்பாக மற்றொரு முறையை பார்த்தோம் என்றால் இந்த மறுசீரமைப்பு செய்ய வரும் பொழுது மறுசீரமைப்பு செய்துவிட்டு முறையாக அந்த ஒயர்களையெல்லாம் அப்புறப்படுத்தப்படாமல் அப்படியே இரு புறங்களும் விட்டு விடுவதால் இந்த மூன்று காரணங்கள் தான் ஒயர்கள் ஆங்காங்கே அப்படி இப்படி தொங்குவதற்கான காரணங்கள். இந்த ஒயர்களால் அடிபட்டு பொதுமக்கள் நடந்து செல்லக்கூடிய பாதசாரிகளாக இருக்கட்டும், இருசக்கர வாகனத்தில் செல்லக்கூடியவர்களாக இருக்கட்டும், இருவருமே தடுக்கி விழுந்து விபத்து ஏற்படுவது என்பது ஈடுபட்டு வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கூட ராயபுரம் பகுதியில் நடந்த விபத்து, அதன் பிறகாக சென்னையில் உள்ளிட்ட சில பகுதிகளில் நடந்த விபத்துகள் அதெல்லாம் வெளியே தெரியாமல் கூட இருக்கிறது. இது போன்ற விபத்துகள் எல்லாம் ஏற்படக்கூடிய காரணங்கள் என்பது இந்த வயர்கள். இந்த வயர்களை அப்புறப்படுத்த மாநகராட்சி தரப்பில் மிக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை பொதுமக்கள் ஆங்காங்கே மிகவும் வற்புறுத்தினார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் பொதுமக்களை தாண்டி கால்நடைகள் கால்நடைகளும் இதில் பாதிப்படுகிறது. மழைக்காலங்களில் ஒருவேளை அந்த மின்சாரம் வந்து கொண்டிருக்கும் பொழுது ஷாக் அடித்து இறப்புகளும் ஏற்படுகிறது. கால்நடைகளை பொறுத்தவரையில் கால்நடைகள் அந்த பகுதியாக செல்லும் பொழுது கால்களிலோ தலைகளிலோ மாட்டி அது சினம் கொண்டு மனிதர்களை தாக்கும் ஒரு சூழலும் ஏற்படுகிறது. இப்படியான ஒரு சூழ்நிலைகளில் மாநகராட்சி அதிகாரிகள் தரப்பில் நாம் கேட்டபொழுது இந்த விவகாரம் தொடர்பாக நாம் விரிவான துறை சார்ந்த அதிகாரிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட இருக்கிறோம் என்பதையும் அவர்கள் தெரிவித்தார்கள். குறிப்பாக ரீஜனல் ஆபீசர்ஸ் என்று சொல்லக்கூடிய பிரத்யேக அதிகாரிகள் இந்த விவகாரத்தில் தலையிட்டு இதற்கான தீர்வுகளை தர வேண்டும் என்பது பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த வடபழனி கே கே நகர் பகுதியை தாண்டி அண்ணா நகர் ஒட்டி அண்ணா சாலையை ஒட்டியிருக்கக்கூடிய சைதாப்பேட்டை, தேனாம்பேட்டை, கிண்டி போன்ற இடங்களெல்லாம் மிதமான அந்த ஒயர்கள் அறுக்கப்பட்டு இருந்தாலும் கூட அது அப்புறப்படுத்தாமலேயே தான் இருக்கிறது. இது மிக பொதுமக்கள் செல்லக்கூடிய பிரதான சாலை என்பதால் அங்கு சிறிய ஒயர்கள் இருந்தாலும் கூட அது பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தும். சரியாக அந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் பாத பாதை செல்லக்கூடிய பாதைகளிலேயே நிறைய ஒயர்கள் அடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கு செல்லக்கூடிய பாதசாரிகள் கால் தடுக்கி விழக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படுகிறது. அதனைத் தொடர்ந்தான் தற்பொழுது அந்த அங்கு இந்த சாலை விபத்துகளும் அங்கங்கே ஏற்படுகிறது, போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. அந்த ஒயர்கள் என்பது தாழ்வாக மிகவும் பல பகுதிகளில் ஒயர்கள் மிகவும் தாழ்வாகத்தான் கட்டப்பட்டிருக்கிறது. அதை பேருந்துகள் செல்லும் போது அறுக்கப்படுகிறது. அது அறுக்கப்படும் போது போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்படுகிறது. இப்படியான பல ஒரு இன்னல்களை வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் சந்திக்கின்றார்கள். குறிப்பாக இந்த தொடர்பான மாநகராட்சி தரப்பில் உரிய முறையில் சரியான அந்த வழி வழிமுறைகளோடு அந்த ஒயர்கள், இன்டர்நெட் ஒயர்களும் கேபிள் ஒயர்களும் வழிமுறைப்படுத்த வேண்டும் என்பது அந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. தொடர்ந்து இன்னும் வரக்கூடிய காலங்கள் என்பது மழைக்காலம். ஒருவேளை மின்சாரம் தாக்கக்கூடிய ஒரு ஒயர்கள் அறுந்து போனாலும் கூட அதை சரி செய்ய மாநகராட்சி அதிகாரிகள் துரிதமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்றால் மாநகராட்சி அதிகாரிகள் தரப்பில் அலட்சியமாக செயல்படுகிறார்கள் என்பதை பொதுமக்கள் மிகவும் குற்றச்சாட்டாக முன்வைக்கிறார்கள். ஏனென்றால் இன்று ஒரு ஒயர் அல்லது ஒரு மரமோ அருந்து விழுந்திருக்கிறது, உடைந்து விழுந்திருக்கிறது என்றால் அந்த கம்ப்ளைண்ட் இன்று பொதுமக்கள் தரப்பிலிருந்து இன்று கம்ப்ளைண்டாக வைக்கும்போது இரண்டு நாட்களுக்கு கழித்து தான் அந்த பொதுமக்களுக்கு அது தொடர்பான மீண்டும் அவர்கள் ஃபோன் செய்து எங்கே நடந்திருக்கிறது, ஏது நடக்கிறது என ஒரு குற்றச்சாட்டுகளை அவர்கள் கம்ப்ளைண்டாக இருக்கிறார்கள். அதற்குள்ளாக அந்த பணி என்பது அவர்களே அவர்கள் வீட்டு சார்ந்தவர்களே செய்து முடித்து விடுகிறார்கள். இவ்வளவு ஒரு தோய்வாக நடைபெறும் மாநகராட்சி பணிகளை துரிதப்படுத்த வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. தொடர்ந்து நியூஸ் செவன் தமிழ் இந்த கல ஆய்வின் மூலமாக அதிகாரிகள் இதனை நிச்சயமாக சரி செய்வார்கள் என நம்புகிறோம். தொடர்ந்து இன்று காலை முதலே தியாகராய நகர், வடபழனி, அசோக் நகர், அண்ணா சாலை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதி, எக்மோர் உள்ளிட்ட பல பகுதிகளில் நாம் கள ஆய்வை மேற்கொண்டிருக்கிறோம். இது போன்ற பொதுமக்களுக்கு ஒரு ஒரு பாதுகாப்பான சூழலை மாநகராட்சி தரப்பிலிருந்து ஏற்படுத்தி தருவார்கள் என நம்புகிறோம். சார்.
களத்திலிருந்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டீர்கள். நீங்கள் இணைப்பிலே இருங்க. இப்போ ரெண்டு செய்தியாளர்களும் களத்தில் அவங்க பார்த்த விஷயங்களை, பொதுமக்கள் குற்றச்சாட்டாக முன் வச்ச விஷயங்களை சொன்னாங்க. இது தொடர்பாக பொதுமக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம். இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.
உங்கள் நியூஸ் செவன் தமிழின் புதிய பரிணாமம். டிஜிட்டல் யுகத்தில் சமூக வலைதளங்களில் முன்னணி ஊடகமாக முத்திரை பதித்துக் கொண்டிருக்கும் உங்கள் news seven Tamil YouTube, Facebook, Instagram, ShareChat, X போன்ற தளங்களை தொடர்ந்து தனித்துவத்துடன் செய்திகளை விரைவாக வழங்க வாட்ஸ்அப் சேனலாக உங்கள் உள்ளங்கையில். உண்மை செய்திகளை உடனுக்குடன் பெற வாட்ஸ்அப்பில் பின்தொடருங்கள்.
நாளுக்கு நாள் தீவிரமடையும் செய்தி என்ன?
வாக்கெடுப்பில் பங்கேற்காமல் இந்தியா வெளியேறி இருப்பது எதை காட்டுகிறது?
சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு சரி.
அந்த விவாதத்துக்குள்ள வாங்க, அது டோட்டலா வேற.
அதுக்கு உங்களுடைய ரியாக்ஷன் என்ன?
நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
தீர்மானத்துக்கு ஆதரவாக இந்தியா வாக்களித்திருக்க வேண்டும் சொல்ல வரீங்க.
மாநில சுயாட்சி இல்லாமையா இப்ப ஆட்சி நடக்குது?
அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா மறுக்கிறீர்களா தான் உங்கள்ட்ட கேட்கிறேன்.
வழக்கம் போல எதிர்க்கட்சிகள் அரசியலுக்காக குற்றச்சாட்டுகள்.
என்னுடைய கேள்வி இந்த இடத்துல தான்.
கேள்வி நேரம் தினமும் இரவு ஏழு மணிக்கு.
உள்ளூர்
பறக்கும் ஒயர்கள் பறிக்கும் உயிர்கள் கள ஆய்வுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். அந்த பொதுமக்கள் சொன்ன கருத்துக்களை பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை முதல்ல பார்த்துடலாம். பொதுமக்கள் இந்த ஒயர்கள் முறையாக பராமரிக்கப்படாதால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் தொடர்பாக நமக்கு காலையிலேயே நமது கள ஆய்வின் போது பேட்டி அளித்திருந்தார்கள். அந்த பேட்டியை இப்போ பார்க்கலாம்.
சூளை ஐரோடு பகுதியானது இந்த சாலை ஓரங்களில் இருக்கிற மின்கம்பங்கள், அதாவது வோடோஃபோன், ஏர்டெல், இந்த இன்டர்நெட்டு, இந்த கேபிள்லாம் வந்து கண்டமேனியா அவங்க இஷ்டத்துக்கு எங்கெங்கே தொங்க விடணுமோ எல்லா இடத்துலையும் தொங்க விட்டு பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, அவங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு நிலை, இதெல்லாம் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க முடியும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் இது கனரா வங்கி, இங்கே ஏடிஎம் ஏடிஎம் கனரா வங்கி இந்த இடத்தில் சுமார் தினசரி ஒரு ஆயிரம் பேர்கள் வருகை தரக்கூடிய ஒரு இடம் இது. அதனால் இதுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதை வன்மையாக கண்டித்து அதே நேரத்தில் சென்னை மாநகராட்சியினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அவங்கள் தடை விதிக்கும்படி மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன்.
பல முறை புகார் கொடுத்திருக்கிறது. இந்த ஏரியா மாமன்ற உறுப்பினர் திரு பிரேமா சுரேஷ் அவர்களிடம் இந்த கேபிள் எல்லாம் ஏற்கனவே சென்ற வாரம் ஆட்டோ ஓட்டி வரும்போது க அந்த ஒயர் தொங்கி எனது ஆட்டோ கண்ணாடி மிரரை உடைந்து விட்டது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை ஜோசியர் தெருவில் நடந்து கொண்டிருக்கிறது. இது பலமுறை மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்திருக்கின்றோம். இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. முக்கியமாக இந்த நியூஸ் செவன் சேனல் வந்து இந்த ஒரு முறையை நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இருக்கிறது. மிக்க நன்றி. முக்கியமாக ஜோசியர் தெரு, நியூ காலனி, கிராம தெரு சந்திப்பில் அடிக்கடி விபத்து ஏற்படுவது வா ஒரு வேகத்தடை அமைத்து கொடுத்தால் நியூஸ் செவன் சேனலுக்கு மிகவும் நன்றியாக இருக்கும்.
இந்த கள ஆய்வில் பொதுமக்கள் குறி அவங்க இது தொடர்பாக பேசின விஷயங்களை கேட்டோம். கள ஆய்வில் நம்ம செய்தியாளர்கள் களத்தில் சென்று பார்த்த அந்த பிரச்சனைகள் எப்படி இருக்கிறது என்கிற தகவல்களை எல்லாம் பார்த்தோம். இப்போ மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன சொன்னபடி ஒரு முப்பது நிறுவனங்கள், கிட்டத்தட்ட முப்பது நிறுவனங்கள் ஓஎஃப்சி கேபிள்களை மாநகராட்சி முழுவதும் ரூட் பண்ணியிருக்காங்க. ஐயாயிரம் கிலோமீட்டர் தொலைவுக்கு இது இருக்கிறதா த சொல்லப்படுது. அதோட இந்த கேபிள், தொலைக்காட்சிக்கான கேபிளும் இதில் ரூட் பண்ணப்பட்டிருக்குது. ஒட்டு மொத்தமாக இந்த கேபிள்கள் மூலமாக மாநகராட்சிக்கு ஆண்டு வருவாய், ஒரு நிலையான வருவாய் வந்துக்கிட்டு இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது மாநகராட்சிகிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு கம்பங்களை நட்டு ரூட் செய்கிற பெரிய நிறுவனங்கள் இருக்குது. இந்த கம்பங்களை பயன்படுத்தி வேறு நிறுவனங்களும் அதிலேயே ரூட் பண்ணப்படுற சூழ்நிலையும் இருக்குது. கேபிள் பொதுவாக அந்த தொலைக்காட்சிக்கு பயன்படுத்தக்கூடிய கேபிளாகட்டும், ஒரு சில நிறுவனங்கள் மின்கம்பங்கள்லேயே இந்த கேபிளை ரூட் பண்ணுற ஒரு சூழலும் இருக்குது. இது தவிர காவல்துறை சிக்னல்களுக்காகவும் சிசிடிவிக்காகவும் வைக்கக்கூடிய கம்பங்கள்லேயும் இந்த கேபிள்கள் ரூட் செய்யப்படுது. நம்ம இன்றைக்கு இந்த கள ஆய்வை நடத்தும் பொழுது காவல்துறை அதிகாரிகளிடம் இது தொடர்பாக தெரிவித்திருந்தோம். உடனடியாக காவல்துறை காவல்துறைக்கு சொந்தமான கம்பங்கள் மற்றும் சிசிடிவிக்காக பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய கம்பங்களில் தனியார் அனுமதி பெறாமல் எந்தெந்த தனியார் நிறுவனங்கள் கேபிளை ரூட் பண்ணியிருக்காங்களோ அதையெல்லாம் அகற்ற சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. இது நம்ம கள ஆய்வில் நேரடியாக ஒரு நடக்கக்கூடிய ஒரு ரியாக்ஷன். அதே போல் மாநகராட்சி தரப்பில் ஏற்கனவே என்ன சொல்லப்பட்டிருந்தது என்றால், இது போல் அனுமதி பெறாமல் இங்கே ரூட் செய்யப்பட்டிருக்கக்கூடிய கேபிள்கள் அனைத்தும் அப்புறப்படுத்தப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து எப்போ சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு அப்பத்திலேருந்து இந்த வேலையை தொடங்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடியும் கூட நடந்துச்சு. குறிப்பாக ராஜீவ்காந்தி சாலையில் முன்னாடி ஒரு திட்டம் வச்சுருந்தாங்க. அதாவது சாலை ஓரத்தில் இந்த கேபிள்களை எடுத்து செல்வதற்காகவே ஒரு பள்ளம் தோண்டப்பட்டிருந்துச்சு. அதாவது ஒரு ரூட் சாலையிலே அமைச்சிருந்தாங்க. இப்போ அது வந்து வடிகாலாக மாற்றப்பட்டு விட்டது. அந்த திட்டம் கைவிடப்பட்டிருக்குது. அதே போல் மாநகராட்சி தரப்பில் இப்படி கடந்த ஆண்டு கூட கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கான கேபிள்கள் அப்புறப்படுத்தப்பட்டுச்சு, முறையாக இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அவங்க தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இங்கே என்ன சிக்கல் அப்படின்னா, அனுமதி பெற்ற அந்த நிறுவனங்களும் சரி, அனுமதி பெறாமல் இந்த கேபிளை ரூட் பண்ணி வச்சுருக்கவங்களும் சரி, இவங்கெல்லாம் அதை சரியான உயரத்தில் கரெக்டாக முறையாக பராமரிக்கிறாங்களான்னா அது ஒரு பெரிய சிக்கலை வந்து இங்கே ஒரு கேள்விக்குறியாக வச்சிருக்குது. எனவே மாநகராட்சி அதிகாரிகள் இதில் கவனம் செலுத்தி உடனடியாக அந்த கேபிள்களை சரியான உயரத்தில் பராமரிக்கவும், பாதசாரிகளுக்கோ வாகன ஓட்டிகளுக்கோ சிக்கல் இல்லாத அளவிற்கு இந்த பிரச்சனையை சரி செய்வதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இது தொடர்பாக ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு மாநகராட்சி அதிகாரிகள் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் பொதுமக்கள் இன்றைய சூழ்நிலையில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மழைக்கால் வடிகால், மெட்ரோ வேலைகள், சாலை பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாற்றுப்பாதைகள், ஒரு வழி பாதைகளில் சென்று கொண்டிருக்காங்க. அவசர அவசரமாக செல்லக்கூடிய ஒரு சூழல், போக்குவரத்து நெரிசல்களுக்கு மத்தியில், இதற்கு மத்தியில் இந்த கேபிளும் ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறத அவங்களுடைய பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. அதை உடனடியாக சரி செய்ய வேண்டும்.
ஏராளமானோர் வாகனங்களில் போகும்போது இது போன்ற விபத்துக்குள்ளாகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இந்த ஆண்டில் மட்டும் மே, ஜூன் ஆகிய இரண்டு மாதங்களில் இரண்டு பேர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது வெளியே தெரிந்த விஷயங்கள், பதிவு செய்யப்பட்டவை. பதிவு செய்யப்படாமல் இதே போல் நிறைய பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. எனவே அதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும். மே மாதம் ராயபுரத்தைச் சேர்ந்த அசோக் கிட்டத்தட்ட உயிர் பிழைத்து வந்திருக்கிறார். அந்த சாலையில் கிடந்த கேபிளில் சிக்கி அவருடைய இருசக்கர வாகனம் பஸ்ஸில் மாட்டிக்கிச்சு. அவர் அதுலேருந்து கிட்டத்தட்ட உயிர் பிழைத்து வந்திருக்கிறார். அதே போல தான் லயோலா கல்லூரியில் படிக்கக்கூடிய மணிகண்டனும் அந்த கேபிள்னால கழுத்தில் காயம் ஏற்பட்டு மீண்டு வந்திருக்கிறார். உயிர் பலி ஏற்படவில்லை நல்வாய்ப்பாக என்றாலும் கூட இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்காமல் தடுக்க வேண்டும். மாநகராட்சி அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.